Welcome to way to nutrition. நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பண்ண வேண்டிய சின்ன விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட இதயத்துக்கு நம்ம கொடுக்க வேண்டியது மகிழ்ச்சி. நம்மளோட இதயத்தோட வாழ்நாள் பார்த்தா 125 ஆண்டுகள். நாம் நம்ம மனசில் ஆழமாக என்ன நினச்சிக்கணும் அப்படின்னா, நான் நலமோடு இருக்கேன், எனக்கு எந்த நோயும் என்னை அண்டாது அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். மகிழ்ச்சியான உணர்வுகள் மட்டும்தான் நம்மளோட இதயத்தை சுகமாக வாழ வைக்குது. நம்மளுடைய ஆழ் மனதில் உள்ள எண்ணங்கள் அதுவாகவே மாறுது. அதாவது நம்ம ஆழ் மனதில் என்ன ஸ்ட்ராங்காக நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையாகவே மாறுது. உதாரணத்துக்கு எனக்கு சர்க்கரை நோய் வந்துடுமோ அப்படின்னு நம்ம பயந்துட்டே வாழ்ந்துட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக அந்த சர்க்கரை நோய் நம்ம வாழ்க்கையில் வந்துடும். ஸோ நம்ம நினைக்க வேண்டியது நல்லதாகவே நினைக்கணும். இன்னையிலிருந்து அடுத்த 9 வருஷங்கள் முழுவதும் என்னை எந்த நோயும் நெருங்காது அப்படின்னு உங்களோட ஹைப்போதெட்டிக் மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. 10வது வருஷம் பார்த்தா நம்மளோட உடல் நோயற்ற உடலாக மாறிடும். அந்த தன்மையை அது வந்து பெற்றுடுமா. இப்படி செய்கிறதுனால ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்மளால் நிச்சயம் பெற முடியும்னு சொல்கிறாங்க. ஒரு சில டிசீஸ்லாம் பார்த்தா குடும்பத்தில் ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாகவே வந்துட்ருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரி ஹைப்போதெட்டிக்காக மைண்டை செட் பண்ணும்போது அந்த நோய்கள் எதுவுமே இவங்களை தாக்காது. இவங்களுக்கு அந்த நோய் வர்றது மட்டும் இல்லாமல் இவங்க குழந்தைங்களுக்கும் நல்ல ஜீன்களை கொடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. எந்த கஷ்டம் வந்தாலும் பொறுமையுடனும் சீரான வாழ்க்கை நோக்கி நகரணும். உங்களால் மாற்ற முடியாததை விட்டுட்டு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு முன்னேறி செல்லணும். அப்படி செல்லும்போது நம்மளோட இதயமும் மகிழ்ச்சியாக இருக்கும், நம்மளோட வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும். நல்லதையே நினச்சிக்கோங்க, நலமுடன் வாழ்க.